Hi hello welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் உள்ள K F C தான். இந்த K F சியில் என்ன ஸ்பெஷல்னால் இது வெறும் K F C கிடையாது, K K F C. ஏன்னா கும்பகோணம் K F C ரொம்ப நாளாகவே நம்ம இங்கே சாப்பிட்லான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு இந்த K F C ஃபுட்லாம் பிடிக்காது. இருந்தாலும் வாங்க இந்த K F சியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இங்கே K F C வந்திருக்கோம். K F C பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இந்த eleven A M to four P M அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ஒரு ஆஃபரு. அந்த ஆஃபர் என்ன தராங்க அப்படின்னு பார்க்க தான் வந்தோம். இதில் மீல்ஸ் கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ஒரு பர்கரு, ரெண்டு ப்ரோஸ்டட் சிக்கனு, ஒரு கோக்கு, இதை நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். கோக்கு எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். அதனால் இன்றைக்கி பர்கரும் இந்த ப்ரோஸ்டட் சிக்கனும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க ஆஃபர்ன்றாங்க, நார்மல் ரேட்டுக்கு இந்த ஆஃபரில் இருக்கிறதும் ஒன்றா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இந்த ப்ரோஸ்டட் சிக்கனு நார்மல் பர்கரோட அந்த அளவுக்கு ஆஃபரில் இருக்கலாம், நல்லா இருக்காது. என்ன தான் ஒரு பிராண்டாக இருந்தாலும் ஆஃபர்னு சொல்லிவிட்டு நம்மளை ஏமாத்த தான் பார்ப்பாங்க. சரி, இருந்தாலும் இந்த பர்கரையும் ப்ரோஸ்டட் சிக்கனையும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக பர்கர் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, மேலே ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் அதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ஃபீலட் இல்லாமல் வெறும் அந்த ப்ரோஸ்டட் சிக்கனை மட்டும்தான் பன்னுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஒரு நாலு கோஸை வெட்டி போட்டிருக்காங்க, அதான் பண்ணியிருக்காங்க. சரி சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம பர்கரில் நான் உள்ளே வந்து மயனஸ் அந்த மாதிரி எதுவுமே வைக்கல, லைட்டாக தான் வச்சுருக்காங்க. நம்ம நார்மல் பர்கர் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பர்கரை லைட்டாக நம்ம மேலே சாஸை லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். ஏன்னா டேஸ்ட் எப்படியும் நம்மளுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நம்ம லைட்டாக வந்து இந்த சாஸை வந்து போட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லைனா அப்படியே சாப்பிட்லான்னு பார்த்தேன். இருந்தாலும் சரி சாஸ் லைட்டாக மேலே போடுவோம். ஏன்னா மேலாம் ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்குது, உள்ளே எதுவுமே இல்லை. ஆக்சுவலி ஒரே ஒரு ரோஸ்டட் சிக்கன் மட்டும்தான் உள்ளே வச்சுருக்காங்க. அதனால் லைட்டாக சாஸ் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
பன் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு இதாக இல்லை, உள்ள மைனஸ் மட்டும் ஒரு கோஸு மைனஸு ஒரே ஒரு ப்ரோஸ்டட் சிக்கன் வச்சுருக்காங்க. பன்னு லைட்டாக எடுத்தாலே மேலே அப்படியே ஒரு மாதிரி வருது. சரி ஓகே வாங்க சாப்பிடுவோம். பர்கர் அப்படியே ஃபுல்லாக சாப்பிட முடியாது, வேணால் ட்ரை பண்ணலாம் பர்கர் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக சாப்பிட முடியாது, ட்ரை பண்ணுவோம் எவ்வளோ நம்ம வாயில் சாப்பிட முடியுதுன்ட்டு. ம் நல்லாயிருக்கு. பட் அந்தளவுக்கு உள்ள ஃபீலட்டு அந்த இதெல்லாம் இல்லாதனால நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு நார்மல் பர்கர் சாப்பிட்ற ஒரு ஃபீல் இல்லை. நான் இது வெறும் ப்ரோஸ்டட் சிக்கன் மட்டும்தான் உள்ளே வச்சதுனால நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீல் இல்லை. பட் நல்லாயிருக்கு. ஒரு ஆஃபருக்கு ரெண்டு ப்ரோஸ்டட் சிக்கனு ஒரு ப்ரோஸ்டட் பர்கர் தராங்க, நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் என்னென்னா இங்கே வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவன் ஏஎம் டு ஃபோர் பிஎம்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஆஃபர் கிடையாது. அந்த டைமில் கரெக்டாக வந்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் கும்பகோணம் கேஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணுங்கள். ப்ரோஸ்டட் சிக்கன் ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. நல்லாவே இருக்குது. எப்போதும் கேஎஃப்சியில் நார்மலாக ஒரே டேஸ்ட் தான் இருக்கும், அதே மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ளஸ் சிக்கனும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது. மேலே உள்ள அந்த இது சாப்பிட்றதா நம்மளுக்கு அந்த ட்ரை சாப்பிட்றது தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் நல்லாயிருக்கு. கேஎஃப்சி பற்றி ஒன்றும் அந்தளவுக்கு சொல்ல முடியாது. பட் இந்த ப்ரோஸ்டட் சிக்கன்லாம் நல்லாயிருக்கும். பர்கர் தான் கொஞ்சம் ஆஃபர்னு சொல்லி அந்த அளவுக்கு ட்ரை பண்ண மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா, ஆனால் இந்த ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு இது ஒர்த்து தான். ரெண்டு ப்ரோஸ்டட் சிக்கன் ஒரு பர்கர் தராங்க. நார்மல் பர்கர் வாங்கினாலே ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே வரும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக கும்பகோணம் வந்தீங்கன்னா இந்த கேஎஃப்சியில் ஆஃபரை ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.